தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து அன்னி பெசன்ட் அம்மையார். தன்னாட்சி இயக்கத்தை பற்றின எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸும் இதில் பார்த்துருவோம். பற்றி பார்த்தோம் அப்படின்னா திலகரோட தன்னாட்சி இயக்கம் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பெல்கமில் நடந்த பம்பை மாகாண மாநாட்டில் இது நிறுவப்பட்டது. பம்பாய் நகரம் உட்பட மகாராஷ்டிரா, கர்நாடகா, மத்திய மாகாணம், பெரார் ஆகிய பகுதிகள் திலகரின் தன்னாட்சி இயக்கமாக செயல்பட்டது. திலகரோட இந்த ஆறு கிளைகள் ஒதுக்கப்பட்டன. இது இல்லாத மீதி இருக்கக்கூடிய எஞ்சிய கிளைகளுக்கு யார் தலைவர் அப்படின்னா அன்னி பெசன்ட் அம்மையார் தான் வந்து தலைவர். சரிங்களா? திலகரோட தன்னாட்சி இயக்கம் வந்து கர்நாடகாவில் ரொம்ப பிரபலமாக அடைய ஆரம்பிச்சிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல பதினாலாயிரம் உறுப்பினர்கள் இருந்தாங்க. பதினெட்டுல முப்பத்தி ரெண்டாயிரம் உறுப்பினர்களாக அதிகரிக்கப்பட்டுச்சு. சரிங்களா? தன்னாட்சி இயக்கம் பற்றிய கொள்கைகளை பரப்பியதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஜூலை இருபத்தி மூணுல தமது அறுபதாவது பிறந்த நாளில் கைது செய்யப்பட்டார் திலகர் அவர்கள். சரிங்களா? பெசன்ட் அம்மையோட தன்னாட்சி இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியிடமிருந்து எந்த ஒரு அறிகுறி இல்லாதனால செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல மதராஸ்ல தன்னாட்சி இயக்கத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. கான்பூர், அலகாபாத், பனாரஸ், மதுரா, கள்ளிக்கோட்டை, அகமது நகர் ஆகிய இடங்கள்ல வந்து இவங்களோட கிளை இருந்துச்சு. சரிங்களா? இது மட்டும் இல்லாம இந்தியா முழுவதும் தீவிர பயணம் மேற்கொண்டாங்க. இந்தியாவின் விசுவாசத்தின் விலை இந்தியாவின் விடுதலை என்று அவர் அறிவித்தார். இந்த கோட்பாடு ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இந்தியாவின் விசுவாசத்தின் விலை இந்தியாவின் விடுதலை என்று அவர் அறிவித்தார். இதுல காங்கிரஸ் கட்சியில அதிருப்தியில் இருந்த கூடிய சில தலைவர்கள் வந்து இதுல இணைஞ்சிருக்காங்க. யார் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு, முகமது அலி ஜின்னா, பி சக்கரவர்த்தி, ஜிதேந்திரலால் பானர்ஜி, சத்யமூர்த்தி, கலிக் குமான் ஆகிய இயக்கத்தின் உறுப்பினர்களாக தங்களை இணைத்துக் கொண்டதுல வந்து பிரபலமடைய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மதராஸ்ல வந்து பிரபலமடைய ஆரம்பிச்சதுமே மதராஸ் அரசு வந்து இதை ஒடுக்கணும்னு நினைச்சிருக்காங்க. மாணவர்களுக்கு வந்து தடை விதிச்சிருக்காங்க. ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல பெசன்ட் மற்றும் அவர்கள் கூட்டாளிகளான பிபி வாடியா, ஜார்ஜ் அருண்டோல் ஆகியோரை அரசியல் காரணங்களுக்காக வந்து ஊட்டியில வந்து கைது செஞ்சிருக்காங்க. இந்த சிறைப்பிடிக்கிறதை எதிர்த்து வந்து நிறைய பேர் வந்து போராட்டம் நடத்திருக்காங்க. அதுல முக்கியமானது என்ன அப்படின்னா பெசன்ட் அம்மையாருக்கு ஆதரவாக சர் எஸ் சுப்பிரமணியன் அரசு பட்டம், நைட்வுட் பட்டத்தை வந்து துறந்திருக்காரு. சரிங்களா? இது மட்டும் இல்லாம மதன் மோகன் மாளவியா, சுரேந்திரநாத் பானர்ஜி போன்ற தலைவர்கள் தங்களை தன்னாட்சி இயக்கத்தில் தீவிரமாக இணைத்துக் கொண்டனர். தலைவர்கள் விடுதலையாகாவிட்டால் சட்டமறுப்பு இயக்கத்தை வந்து அரசுக்கு எதிராக பயன்படுத்த போவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜூலை இருபத்தி எட்டுல அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியை கூட்டத்தில் வந்து திலகர் வந்து வலியுறுத்தியிருக்காரு. ஸோ காங்கிரஸை சேர்ந்த காந்தியடிகளும் வந்து சிறை வாசத்தை வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வேற என்ன அப்படின்னா தன்னாட்சி நிறுவனம் மற்றும் பொறுப்பான அரசு என்பதை இந்தியாவின் பிரிட்டிஷ் ஆட்சியின் குறிக்கோள் என்று புதிய வெளியுறவு அமைச்சர் மாண்டேகு பத்தொன்பது பதினேழு ஆகஸ்ட் இருபதில் அறிவித்தார். இந்த அறிக்கை ஒரே இரவில் பெசன்ட் அம்மையாரை விசுவாசிக்கு நிகராக மாற்றியது. செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் அவர் விடுதலையான போது அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் இந்திய தேசிய காங்கிரஸில் கல்கத்தா மாநாட்டிற்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதெல்லாமே முக்கியமான டேட்டாஸ். Thank you.